ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கன் ஷாட்டில் இறந்துடுறாரு. இதே நேரம் அவரை பிடிக்காத 3 போலீஸ் ஆஃபீஸர் அந்த ஸ்டேஷனுக்குள்ளே இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக மினிஸ்டரும் ஸ்டேஷனுக்கு வர இருக்காங்க. ஸோ ஸ்டேஷனே அப்படியே ஆடி போய் செம்ம கன்ஃபியூஷனில் இருக்குது. இதில் ட்விஸ்ட்டு வேறு லெவல் கிளைமேக்ஸ் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் இரட்டை. ஆலப்புழா வாகவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக மினிஸ்டர் வர இருக்காங்க. அவங்க வர ஒரு 45 மினிட்ஸ்க்கு முன்னதாக அங்கே கூட்டமும் நிறைஞ்சிருக்கு. அதே நேரம் மீடியாவிலேருந்து வந்திருக்காங்க. போலீஸ்காரங்கெல்லாம் மினிஸ்டர் வர்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி காத்துட்ருக்காங்க. பக்கத்து காம்பவுண்டில் 2 சின்ன பசங்க கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ போல் வந்து ஸ்டேஷன் பக்கம் விழுந்துருது. போல் எடுக்கிறதுக்காக ஸ்டேஷன் காம்பவுண்ட் சுவரை குதிச்சு ஒரு பையன் உள்ளே வரான். அந்த நேரம் பார்த்து டப்பு டப்பு டப்புன்னு 3 கன் ஷூட் சத்தம் கேட்குது. அதே நேரம் இந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் ப்ரொமோட் ஹார்ட் சர்ஜரிக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு. அவர் கடந்த 17 வருஷமாக அவர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்காரு. ஏன்னா இவரோட குடிப்பழக்கம் காரணமாக அவனோட ஃபேமிலி இவரை விட்டு பிரிஞ்சு போயிடுது. இவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா. ஸோ சர்ஜரிக்கு முன்னுக்கு குடும்பத்தோட இருக்க கதைக்கணும், ஃபேமிலியை பார்க்கணுன்னு ஒய்ஃப்க்கு கோல் எடுக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து ஸ்டேஷன்லேருந்து அவருக்கு ஒரு கோல் வருது. ஸ்டேஷனில் கன்ஷூட்டில் இறந்து போன ஏஎஸ்ஐ வினோத் இவரோட தம்பி தான். ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து பதறி அடித்து ஸ்டேஷனுக்கு போகிறாரு. ஸ்டேஷன்லேருந்து யாரும் வெளியே போக இயலாத மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்த பொதுமக்கள் அப்புறம் மீடியாக்காரங்கன்னு எல்லாத்தையும் உள்ளே வச்சு லாக் பண்ணிடுறாங்க. இப்போ விசாரணை நடக்குது. விசாரணையில் என்ன தெரியுதுன்னா, அவர் சாகும்போது உள்ள 3 போலீஸ் ஆஃபீஸர் இருந்திருக்காங்க. அதில் ஒரு ஆளோட கன்னில் தான் அவருக்கு ஷூட் பட்டிருக்கு. இதில் என்ன ட்விஸ்ட்னா, அந்த 3 பேரோடையுமே இறந்து போன வினோத்துக்கு செம்ம பகை இருந்திருக்கு. ஏன்னா வினோத்து அவ்வளோ நல்ல கேரக்டர் இல்லை. ஸ்டேஷனில் இருந்த முதலாவது போலீஸை விசாரிக்கிறாங்க. அவர் அந்த டைம் அவரோட ஒய்ஃபோட பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்கிறாரு. ஸோ அவருக்கும் வினோத்துக்கும் என்ன பகைன்னு விசாரிக்கிறாங்க. இவர் விசாரிக்க வேண்டிய கேஸை ஒரு நாள் வினோத் விசாரிக்க போக அதை தட்டி கேட்க வினோத் இவரை அடைச்சிடுறாரு. ஸோ அதனால இவங்க 2 பேரும் கழிச்சிக்கிறது இல்லை. ஸோ ரெண்டாவது போலீஸ் ஆஃபீஸரை விசாரிக்கிறாங்க. இவரோட கன்னில் தான் சுடுபட்டது, கன் பவுச்சில் இவரோட கைரேகை இருக்குது. ஸோ இவருக்கும் வினோத்துக்கும் என்ன பிரச்சனைன்னு விசாரிக்கிறாங்க. ஒரு நாள் இந்த ஆஃபீஸரும் வினோத்தும் சேர்ந்து ஒரு பாரில் குடிச்சிட்டு இருக்காங்க. வினோத்து சீட் ஆடிட்டு இருக்காரு. காசு இல்லாதனால பைக்கை வச்சு ஆட ட்ரை பண்ணுறாரு. பைக்கை வச்செல்லாம் ஆட முடியாதுன்னு அந்த இடத்த விட்டு அவர் வெளியே அனுப்புகிறாங்க. ஸோ இவர் போய் வினோத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறாரு. பட் வினோத் இவரை திட்டி வெளியே அனுப்பிச்சிடுறாரு. ஸோ இவரும் வினோத்தும் வெளியே வராங்க. அப்போது பக்கத்து ரூமில் ஒரு சின்ன பையனும் பொண்ணும் ரூம் போட்டிருக்காங்க. அதை இன்னொருத்த வீடியோ பண்ணி அவங்க 3 பேருக்குள்ளேயே அங்கே ஒரு சின்ன கலவரம் போயிட்டுருக்கு. இவங்க அதை விளக்க போய் சண்டை பிரச்சனை ஆகுது. ஸோ அந்த பொண்ணு வீடியோ பண்ணோன்னு போத்தலாலே மண்டையில் அடிச்சிட்றா. அதை விளக்க போனால் இவங்களையும் தாக்க முற்படுறா. ஸோ போதையில் இருந்த வினோத்து உடனே உள்ளே போய் கதவை சால்பால் போட்டு அந்த பொண்ணை ரேப் பண்ணிடுறாரு. ஸோ இந்த பக்கத்தில் இருந்த போலீஸு இதை வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. இதனால வினோத்துக்கும் இவருக்கும் பகை. பட் பாதிக்கப்பட்ட பொண்ணு ஒன்றுமே கேஸ் கொடுக்காதனால அந்த கேஸு வீசப்பட்டு போயிடுது. மூணாவதாக இருந்த போலீஸ் ஆஃபீஸரோடையும் இப்படி ஏதாவது ஒரு பகையில் மாட்டியிருக்காரு வினோத். கன் எப்படி அங்கே போச்சுன்னு கேட்கும்போது அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு, நான் கன்னை வினோத் இருந்த மேசையில் வச்சுட்டு அவசரமாக டாய்லெட் போயிட்டேன்னு. இப்போ ப்ரொமோட்டுக்கும் மற்ற ஆஃபீஸருக்கும் இது செம்ம தலைவலியாக இருக்குது. இந்த கேஸை எப்படி சால்வ் பண்ண போகிறோன்னு மினிஸ்டர் வேறு ஒரு பக்கமாக ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. மக்கள் வேறு வெளியே போக முடியாமல் கத்திட்டு இருக்காங்க.
ஸோ அங்கே இந்த சம்பவம் நடக்க முன்னுக்கு மீடியோக்காரங்க எடுத்த வீடியோலாம் வாங்கி அவர் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அதில் சின்ன பசங்க விளையாடுறதை புரிஞ்சு அவங்கள்ட்ட போய் இவர் விசாரிக்கிறாரு. இந்த நேரம் பார்த்து இந்த கேஸ் முடியாமல் இங்கேருந்து நான் வெளியே போக மாட்டேன்னு மினிஸ்டரும் ஸ்டேஷன்லேயே வந்து தங்கிடுறாங்க. அப்போது ப்ரமோட் உள்ளே வந்து சொல்கிறாரு, இது வந்து மர்டர் இல்லை, இது வந்து ஒரு சூசைட், என் தம்பி சூசைட் பண்ணிக்கிட்டான்னு. ஏன்னா கன்னை பிடிச்சிருக்க விதம், சூட் பட்ட விதம் அதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து சூசைட் தான் சொல்கிறாரு. ஸோ இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு மினிஸ்டர் கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாரு, பக்கத்தில் இருந்த சின்ன பசங்க விளையாடிட்டு இருந்து போல் எடுக்க உள்ளே வந்திருக்காங்க. அப்போ அதில் ஒரு பையன் இவர் சூசைட் பண்ணுறதை பார்த்துருக்கான். ஸோ I witness இருக்குன்னு அந்த சின்ன பையனை கூப்பிட்டு வந்து சொல்கிறாரு. சின்ன பையனும் அதே மாதிரி சொல்கிறான். ஸோ இதுக்கு என்ன காரணம்னு கேட்கும்போது யாருமே காரணம் தெரியாமல் கன்ஃபியூஷனாக இருக்காங்க. ஸோ அவர் சூசைட்னு கேஸ் முடியுது, மினிஸ்டரும் கிளம்பிடுறாங்க. தம்பிக்கு என்னாச்சுன்னு தெரியாமல் வெளியே நின்று செம்ம யோசனையில் ப்ரொமோட் இருக்காரு. இப்போது பக்கத்தில் ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் ஃபோனில் ஒரு பொண்ணு சிங்கிங் ப்ரோக்ராமில் பாடிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. ஸோ அதை வந்து ப்ரொமோட்டர் சொல்கிறாங்க, சார் உங்கள் தம்பி சாக முதல் டிவியில் இந்த ப்ரோக்ராம் தான் போயிட்டு இருந்துச்சு, இதை தான் அவர் பார்த்துட்டு இருந்தார், இதான் அவர் கடைசியாக பார்த்த ப்ரோக்ராம்னு. டிவியில் பாடிட்டு இருக்க பொண்ணு வேறு யாருமே இல்லை, ப்ரொமோத் தான் மக தான். ஸோ அவர் அந்த வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு அப்போ அன்னைக்கு லாட்ஜில் வினோத்தோட பிரச்சனைப்பட்ட போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட போய் காட்டி, அன்னைக்கு லாட்ஜில் வினோத் தப்பாக நடந்த பொண்ணு இதுவான்னு கேட்குறாரு. அவரும் ஆமான்னு சொல்கிறாரு. ஸோ டிவியில் ப்ரொமோட்ட ஒய்ஃபையும் ப்ரொமோட்ட பொண்ணையும் ஒன்றா பார்க்கும்போது தான் வினோத்துக்கு அன்னைக்கு நாம் தன்னோட அண்ணன் மகளோடய தப்பாக பண்ணிட்டோமேன்ற ஒரு விஷயம் புரிஞ்சு அதை பொறுக்க முடியாமல் அவர் சூசைட் பண்ணிக்கிறாரு. இந்த விஷயம் தெரிஞ்சு ப்ரொமோட் உடஞ்சி போயிடுறாரு. 17 வருஷத்துக்கு அப்புறமா பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க இருந்த அவர் திரும்ப ஒய்ஃபுக்கு கால் பண்ணி என்னை பற்றி மகள்கிட்ட எதுவுமே சொல்லிடாதுன்னு சொல்லி உடஞ்சி போயிட்டு அப்படியே உட்கார்றாரு. ஏன்னா ரெண்டு பேரும் ரெட்டை பிறவிங்க, ரெண்டு பேர்கிட்ட மூஞ்சும் ஒரே மாதிரி. இதோட அந்த படம் முடியுது.